வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டாடா பிளேயில் நீங்கள் ஒரு புது கனெக்ஷன் வந்து வாங்க போனீங்கன்னா புதுசாக அதில் வந்து என்ன பேக்கேஜ், என்ன ஸ்கீமு, என்னென்ன சேனல் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா டாடா பிளேயில் வந்து ரீசார்ஜ் தொகை ஏற்றின மாதிரியே ஸ்கீமோடைய ரேட் அமௌண்ட்டு வந்து மாற்றிட்டாங்க. அதில் புது கனெக்ஷன் வாங்க போகிறப்போ என்ன அமௌண்ட் வருது, என்ன சேனல் வருதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamizhan YouTube சேனலுடைய ஆஃபர்ஸு அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய ஃபோன் நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டாடா பிளேயில் நம்ம இப்போ பார்க்க போகிறது புது ஸ்கீம் தான். பழைய ஸ்கீமில் ஒரு அமௌண்ட்டை பற்றி நம்ம எதுவும் பார்க்கல. புது ஸ்கீம் வாங்க போனீங்கன்னா என்னென்ன அமௌண்ட் வருது, என்னென்ன சேனல் வருது, அதை மட்டும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா டாடா பிளே வந்து ரீசார்ஜ் ரேட் ஏற்றுறப்பே பேக்கேஜோடைய ரேட்டை வந்து மாற்றி வச்சுட்டாங்க. இதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ வந்து புது பேக்கேஜ் வந்து வரும். அதனால் என்னென்ன பேக்கேஜ்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்துடலாம். முதல்ல பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவா எஸ்டி பேக், அதாவது நார்மல் பேக்கு. இந்த பேக் வந்து இப்போ தான் புதுசாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி வந்து இந்த பேக் வந்து அதிகமாக இல்லை. இந்த எஸ்டி பேக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2709 அப்படிங்கிற ரேட்டில் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கும். இது வந்து எம்ஆர்பி ரேட்டு. இதில் உங்களுக்கு பக்கத்தில் வந்து சேனல் லிஸ்ட் வந்து கொடுக்குறேன். இதில் இருக்க சேனல்லாம் அப்படியே வந்துடும். 60க்கும் மேற்பட்ட தமிழ் சேனல் வருது. அதுக்கப்புறம் அது இல்லாமல் எஃப்டிஏ சேனல், அதாவது ஃப்ரீ சேனல், இது எல்லாமே வந்துடும். இது உங்களுக்கு டிஷ் இன்ஸ்டாலேஷனு, அதுக்கப்புறம் 6 மந்த் ஸ்கீமு எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 2709 அப்படிங்கிற ரேட்டில் வந்து வரும். இது வந்து நார்மல் பேக்கு. அதுக்கப்புறம் அவன் பார்க்குறது 9 அச்சடி உள்ள பேக்கு. இது தமிழ் தலைவா அச்சடி பேக்கு தான். ஆனால் இது 9 அச்சடி வந்து வரும். இது உங்களுக்கு எம்ஆர்பி 2945 ரூபா வந்து வருது. இதில் உங்களுக்கு 6 மந்த் ஸ்கீமு அப்புறம் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே சேர்ந்து இதில் வந்து வந்துடும். இது உங்களுக்கு என்னென்ன சேனல் வரும் பார்த்தீங்கன்னா ஒரு 9 சேனல் வந்து அச்சடி வந்து வரும். தமிழில் குறிப்பிட்டு சொல்லணும்னா Sun TV, K TV, Sun Music, Star Sports Tamil இதெல்லாம் வரும். பக்கத்தில் வந்து சேனல் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். மேற்கொண்டு சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அதுக்கப்புறம் இதே தமிழ் தலைவா அச்சடி பேக்கில் 22 அச்சடின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வந்துருக்கு. இது வந்து எம்ஆர்பி உங்களுக்கு 3019 ரூபா வந்து வருது. இது வந்து முன்னாடி ரொம்ப கம்மியான ரேட்டில் இருந்து, ஆனால் இப்போ ரொம்ப ஏறிடுச்சு. இதுதான் இப்போ வாங்க போனீங்கன்னா அந்த ரேட்டு தான் உங்களுக்கு வந்து வரும். இது உங்களுக்கு பழைய பேக்கேஜில் 9 அச்சடி சேனல் வந்து வந்தது. ஆனால் இதில் உங்களுக்கு 22 அச்சடி சேனல் வந்து வரும். குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழில் வர எல்லா சேனல்ஸுமே அச்சடி வந்துடும். G3 வராது. மற்றபடி Sun TV, K TV, Sun Music, Vijay TV, Vijay Super, Zee Tamil, Colors Tamil, Star Sports Tamil இது எல்லாமே வந்து உங்களுக்கு அச்சடி வந்து வந்துடும். அதனால் நிறைய பேர் இந்த 9 அச்சடி வாங்குறதோட இன்னும் ஒரு 60 ரூபா 80 ரூபா சேர்த்து போட்டிங்கன்னா நீங்கள் இந்த பேக்கேஜே வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா இதில் வந்து எல்லா சேனல்ஸுமே அச்சடி வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி இதோட ரீசார்ஜ் அமௌண்ட் வந்து அதிகம். அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. உங்கள் விருப்பம் தான். இந்த பேக் பண்ணிக்கலாம், இல்லை அந்த பேக் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். ஆனால் 32 இன்ச் வரைக்கும் இருந்தாலே நார்மலே போதும். அதுக்கு மேலே போனால் வேணால் நீங்கள் வந்து அச்சடி வந்து வாங்கிக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற ரெண்டு பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கடைசியாக பார்த்த 3 பிளானுமே உங்களுக்கு வந்து வேலிடிட்டியில் வரும். அதாவது நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆன நாள்லேருந்து 180 நாள் வந்து சரியாக வந்து வேலிடிட்டியில் வந்துடும். ஆனால் இப்போ பார்க்க போகிற பிளான் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ்பேக் ஆஃபரில் வர பிளானு. இது உங்களுக்கு என்ன ஸ்கீமில் என்ன பிளான் வேணுமோ நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து நாட்கள் வந்து குறையும். அந்த ரீசார்ஜ் பேசிக் அமௌண்ட்டை பொறுத்து தான் இந்த பேக்கேஜ் வந்து மாறும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்கள் அந்த 3000 கேஷ்பேக் கொடுத்து டிஷ் ஆண்டனாவோட வாங்குறீங்கன்னா உங்களுக்கு 324, அதாவது தமிழ் தலைவா 9 HD plan நீங்கள் வந்து சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9 மாதம் 25 இது வந்து வரும். அதாவது 9.25 மாதம் வந்து வரும். இது உங்களுக்கு அதே அந்த சேனல் லிஸ்ட் தான். ஆனால் ரீசார்ஜ் அமௌண்ட்டை கூட்டினாங்கன்னா உங்களுக்கு வந்து நாள் வந்து குறையும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. உங்களுக்கு அதுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா தான் வித்தியாசம் வருது. அது 2900 சில்லறை வருது. இதில் வந்து 3000 கேஷ்பேக்கு. அது வாங்குறதோட இது வாங்கலாம். ஆனால் இது வேலிடிட்டியில் வராது. அதனால் கொஞ்சம் உங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே சேனல் லிஸ்ட் தான், அதே சேம் பேக்கேஜ் தான், எல்லாமே ஒரே தான். இதில் இன்னொரு பிளான் வந்துருக்கு. அதாவது அந்த 22 HD plan. அந்த 22 HD plan வந்து நம்ம போடுறப்ப என்ன ஆகுன்னா அதே அமௌண்ட்டு தான் வராது, ஆனால் கூட அமௌண்ட் கொஞ்சம் சேர்ந்து வரும். அதில் 324னா இதில் 369 ரூபா வந்து வரும் ஒரு மாதத்துக்கு. அதனால் அதை மட்டும் பார்த்தா உங்களுக்கு இப்போ 8 மாதம் கிட்ட வந்து வரும். நீங்கள் 3019 ரூபா கொடுத்து அந்த 6 மந்த் வேலிடிட்டி பிளான் வாங்குறதுக்கு பதிலாக இது கூட வாங்கிக்கலாம். அதில் 6 மாதம் தான் வரும், இதில் வந்து 8 மாதம் வரும். ஆனால் அதில் வேலிடிட்டியில் வரும், இது வேலிடிட்டியில் வராது. எந்த பிளானும் மாற்றாமல் இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே வந்து பார்த்துக்கலாம். ஏதாவது இடையில என்ன ஸ்கீம் வந்து மாற்றினாங்கன்னா இப்போது நாள் குறைஞ்சது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நாள் குறைய வாய்ப்பு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் வேலிடிட்டியில் வாங்குறது வந்து பெஸ்ட்டு தான். அது பிளான் மாறுதோ மாறலையோ, ஆனால் வேலிடிட்டியில் நம்ம வாங்கிட்டால் நமக்கு வந்து அந்த 180 நாளுங்கிறது சரியாக வரும். இந்த கேஷ்பேக் ஆஃபர்னு சொல்லிட்டு கொடுத்து திருப்பி எக்ஸ்ட்ரா சேனல் ஆட் பண்ணுறப்போ வந்து நாள் வந்து குறையும். அதாவது ரீசார்ஜ் தொகை கூட்டுறப்பையும் நாள் குறையும். அதனால் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. இது நம்ம வந்து சிஓடியும் வந்து பண்ணுறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வாங்கலாம். அதுக்கப்புறம் நம்ம DTH தமிழுடைய யூடியூப் சேனலுடைய ஆஃபர்ஸ் அப்புறம் டிஸ்கவுண்ட் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க் அவர் ஃபோன் நம்பர் வச்சிருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னென்ன ஆஃபர் என்னென்ன ஸ்கீம்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.